ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மனசு கஷ்டமான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் ஏமாந்துட்டேன் அப்படிதான் சொல்லணும். ஏமாந்துட்டேன் அப்படிதான் சொல்லணும். என்னென்னா, நான் வந்து ஒரு சேரீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. எனக்கு வந்து சேரீ வந்து ஒரு விசேஷத்துக்கு கட்டுறதுக்கெலாம் நல்ல சேரீ கிடையாது. நான் இப்போ வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு தான் என் கையில் கொஞ்சம் காசு இருந்தது. அதை வச்சு சேரீ வாங்கலான்னு சொல்லிட்டு இதில் யூடியூப்பில் ஒரு சேரீ வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு அந்த சேரீ. 817 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. சேரீ வந்து சூப்பராக இருந்துச்சு. சரி, இந்த சேரீ எடுத்துக்கலாம், நம்ம ஃபங்க்ஷன் எதனா போனால் கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரீ வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதே போல் சேரீயும் வீட்டுக்கு வந்தது. ஆனால் பிரித்து பார்த்தா நான் ஆர்டர் பண்ணது வேறு சேரீ, ஆனால் வந்து எனக்கு வந்திருக்கிறது வேறு சேரீ. இது வந்து சாதாரண ஒரு 100 ரூபா 150 ரூபா சேரீ தான் எனக்கு வந்திருக்குது. அந்த அதை காட்டுப்பா. நான் எந்த சேரீ ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதாடி? இந்த சேரீ தாங்க நான் வந்து ஆர்டர் பண்ணது. தெரியுதா? கோல்டு கலரில் ஜாக்கெட்டு, புடவை வந்து ஒயிட் கலரில் சூப்பராக இருந்துச்சு சேரீ. அதனால் ஆசைப்பட்டு இந்த சேரீ வந்து நான் ஆர்டர் பண்ணேன். 817 ரூபா போட்டிருந்தது. ஆனால் வந்து எனக்கு வந்தது இந்த சேரீ. பார்த்தீங்களா? அந்த சேரீக்கு இந்த சேரீக்கு ஏதாவது இது சம்மந்தம் இருக்குதா? ஆனால் வந்து காசு வந்து அதே காசு. என்னென்னா 817 ரூபா சொல்லி இந்த சேரீனுடைய விலை போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து வாங்கினது 870 ரூபா வாங்கினாங்க. நாங்கள் வந்து உடனே சேரீயை பிரித்து பார்க்கல, கொரியர்காரங்க போயிட்டாங்க. போயிட்ட பிறகு தான் வந்து நான் வந்து சேரீயை வந்து பிரித்து பார்த்தேன். பிரித்து பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு ஷாக்கு எனக்கு இருந்தது. ரொம்ப ஏமாற்றமாக இருந்துச்சு. இதை ஏன் நான் உங்களுக்கு போடுறேன்னா, இதே போல் வந்து ஆர்டர் பண்ணி புடவை நிறைய பேர் வாங்குறாங்க. தெரிஞ்சவங்க யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து பெரிய பெரிய சேனல்காரங்க சேலைலாம் விளம்பரம் பண்ணுறாங்க. அவங்களாம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட வாங்கினா நல்லா சரி, அவங்க நம்ம என்ன கேட்குறோமோ அது வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்து ஏதாவது வெப்சைட் மூலிமா, வெப்சைட் தான் இது யூடியூப்பில் நாங்கள் பார்த்து அதுக்குள்ளே போய் போய் நாங்கள் ஆர்டர் கொடுத்த இடம் வந்து ஏதோ ஒரு வெப்சைடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் நான் கொடுத்தா எப்பயும் போல் நான் ஃப்ளிப்கார்ட்லாம் வந்து புடவை வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம என்ன புடவை கேட்டோமோ அது வந்துருக்குது ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லலாம். அதே போல் வரும்னு நினச்சி நான் நம்பி நான் அந்த சேரீ வந்து ஆர்டர் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்தது வந்து சம்மந்தமே இல்லாத இந்த கலர் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சரி, ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அங்கே யூடியூப் இது செல்லில் செக் பண்ணும்போது எனக்கு வந்து பொருள் வந்துடுது அப்படின்ற ஒரு அத்தாட்சியே அதில் வரல. அப்படிதான்ப்பா.
பொருள் வந்து நம்மள்ட்ட வந்துடுதுன்ற ஒரு இது வரல தானே இன்னும். நம்மக்கிட்ட பொருள் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்படின்ற ஒரு அறிகுறி அதில் இருந்தால் தானே நம்மளால் ரிட்டர்ன் போட முடியும். ஆனால் இன்னமும் வந்து நேற்று வாங்கினோம். ஆனால் இது வரைக்கும் பொருள் வந்து எங்ககிட்ட வந்து சேர்ந்த ஒரு அடையாளம் அந்த நமக்கு வரவே இல்லை. அந்த மெசேஜ் வரவே இல்லை. அது வந்தால் 7 நாளுக்குள்ளே ரிட்டர்ன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் காமிக்குது. ஆனால் வந்து நம்மக்கிட்ட பொருள் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு அறிகுறி அதில் வரவே இல்லை. அது மறுபடியும் என்னால் ரிட்டர்ன் அனுப்ப முடியுமா என்னன்னு தெரியல. இன்னும் காமிக்கவே இல்லை. இல்லை அவ்வளோதானே, அந்த 800 ரூபா 900 ரூபா கிட்ட போயிடுச்சு சேரீ. இப்படி நான் ஏமாந்துட்டேன். இதே போல் எந்த பெண்களும் வந்து சேரீ வந்து ஆர்டர் பண்ணி வாங்காதீங்க, நேராக கடையில் போய் வாங்குங்க. இது சொல்ல தான் இந்த வீடியோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.